ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கெம்பநாயக்கன்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் நம்ம ஐயாவை தான் பார்க்க வந்திருக்குங்க. ஐயாவுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ramakrishnan ayyaங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சிலை மருத்துவம், மூலிகை மருத்துவத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காருங்க.
இந்த ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், சர்க்கரை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் வருது நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். அதாவது 27 கலவைகளை செய்யப்பட்ட அந்த இயற்கையான மூலிகை பொடிகளை பயன்படுத்தும் போது நமக்கு பக்க விளைவு இல்லாத மருந்தாகும். ஒரு 100, 120, 100 வரைக்கும் கண்ட்ரோல் வரும் அளவுக்கு இந்த மெடிசன் கொடுத்துருக்குற. இந்த மூலவே எப்படி குணமாகுதுன்னு நீ தெரிஞ்சுக்கலாம். எப்படி வாடி வதங்கி போகுது. இந்த மருக்கில் போட்ட எது இருந்தாலும் சரி, இதை உடனே இதை 10 நாளைக்கு வச்சா அது உதிர்ந்து விடும், அப்படியே சுருங்கி விடும். என்னடா எவ்வளோ பேர் மூலம் வியாதிக்கு நிறைய மருந்து கொடுத்து அப்படி இப்படி சொல்கிறாங்க, இந்த ஆளு ரொம்ப உறுதி சொல்கிறேன்னு. அந்த காலில் ஏற்படுகிற புண்ணுகளுக்கு இந்த மருந்து சிறப்பான மருந்தாகும்.
இயற்கை முறையில் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீர்வு கொடுத்துருக்காரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சர்க்கரை வியாதிங்க, மூல வியாதி, அது மட்டும் இல்லாமல் சொறி சிரங்கு படை இது போன்ற வியாதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக மருத்துவம் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாட்ட போயிட்டு எந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, எந்த மாதிரி மூலிகை மருத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிற எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மக்களே. வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் கம்பநாயக்கன்பாளையத்தில் ராமகிருஷ்ணன் பேசுகிறேன். நான் சர்க்கரை வியாதிக்கு மருந்து தர்றேங்க ஐயா. அதாவது 31 வருஷமாக அந்த அனுபவம் மூலம் வைத்தியம் கொடுத்துட்ருக்கிறேன். என்னோடய ஊர் வந்து கம்பநாயக்கன்பாளையம் தான். கேபிஎம் என்ற வைத்தியசாலை என்ற பெயரில் இப்போ இயங்கிட்டு இருக்குது. சர்க்கரை என்பது அதாவது ஒரு 100, 120, 100 வரைக்கும் கண்ட்ரோல் வரும் அளவுக்கு இந்த மாதிரி மெடிசன் கொடுத்துட்ருக்குறேன். சர்க்கரை என்பது முதல்ல நோயே கிடையாதுன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், சர்க்கரை என்பது நோய் கிடையாது. இதெல்லாம் உணவு கலாச்சார முறைகள் எப்படி பண்ணியிருக்குதோ அது பிறகு வந்திருக்கு தெரியுங்களா? அதாவது சர்க்கரை என்பது என்ன முதலில் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னைக்கு நமக்கு சப்பாத்தி மைதா போன புட்டுகள் நமக்கு என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு வந்து இது உருவான தவிர, நம்ம பழைய காலத்து முறையில் அன்னைக்கு கம்பு சோளம் ராகி சாமி போன அந்த மணவரி விளையக்கூடிய உணவுகள் யார் சாப்பிட்டாங்க அன்னைக்கு யாருக்கு வரல. இந்த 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 ட்ரெடிஷனில் எப்படி இந்த மைதா புட்டு கோதுமை புட்டு என்னைக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து சர்க்கரை உருவாகிட்டு இருக்குது. என்னதான் மக்கள் மத்தியில் சரியாக சொன்னாலும் மற்ற ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இது யார் ஏற்றுக்கொள்வார்களோ அவர் சர்க்கரை வியாதி போகும்ன்றதை எங்களால் உறுதி சொல்ல முடியும். நான் அந்த 31 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன். 3000 பேர்த்துக்கு மக்களை கொடுத்துட்ருக்கிறேன். இது உண்மையான விஷயம் தவிர நான் லட்சக்கணக்கு கொடுக்கணும்னு சொன்னதில்லை. ஆனால் 3000 பேருக்கு மட்டும் கொடுத்துருக்குறேன். இந்த ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், சர்க்கரை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் வருது நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். அப்போ நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தாராளம் சொல்லலாம். நீங்கள் ஒரு 10 பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மருந்தை காலை மாலை, அதாவது உணவுக்கு முன்னே எடுத்துக்கலாம், உணவுக்கு பின்னும் எடுத்துக்கலாம். ஒரு கஷாயம் தான், ஒரு 5 கிராம் கஷாயம் எடுத்துக்கலாம். இதை காலை நேரம் எடுத்துக்கொள்ளலாம், இதை இரவு நேரம் எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு அதிகமாக சிறுநீர் தொல்லை அதிகமாக வருது, எனக்கு தண்ணி தாக எனக்கு அதிகமாக வரும் உள்ளவங்களுக்கு இந்த பொடியை சேர்த்து தரணும் ஐயா. எனக்கு சர்க்கரை பிரச்சனை இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, இந்த பொடி கொடுப்போம், அதோட சேர்த்து இது இன்னொரு பொடி கொடுப்போம் ஐயா. இப்போ இந்த 2 பொடியை பயன்படுத்தி முடியும் போது இயற்கையான மூலிகை பொடிகள், அதாவது 27 கலவைகளை செய்யப்பட்ட அந்த இயற்கையான மூலிகை பொடிகளை பயன்படுத்தும் போது நமக்கு பக்க விளைவு இல்லாத மருந்தாகும். இது மருந்தே அல்ல, இது உணவு சார்ந்த விஷயங்கள் தான். சர்க்கரை வகை என்பது 24 வகை இருக்குது, 1 2 கிடையாது. முல்லை முல்லை எடுப்பது போல அதே உணவு மூலிமா நம்ம அந்த நோயை விரட்டி அடிப்போம் சரிங்களா? இது எந்த மாற்றத்தக்க முறை. இது பக்க விளைவு இல்லாத மருந்தை யார் வேணும் பயன்படுத்தலாம். சிறியவர்லேருந்து பெரிய வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்கிறேன். 9 வயசு, 11 வயசு, ஏன் 8 வயசு குழந்தைகளை கூட்டி வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு மருந்து குறைவாக கொடுப்பேன், பெரியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுப்பேன், அவ்வளோதான். இவங்களுக்கு ஒரு மாதம், அவங்களுக்கு 2 மாதம் கொடுப்பேன். நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க. நிறைய மக்கள் இதை பற்றி தெரியாம இருக்கிறாங்க, இதனுடைய விழிப்புணர்வு தெரியாம இருக்குது. நாட்டு மருந்தை அப்படியே நினைக்கிறாங்க. இந்த நாட்டு மருந்து ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க. நான் இவ்வளோ தூரம் சொல்ல தேவையில்லை, ஏன்னா நான் பல பேருக்கு கொடுத்த அனுபவத்தை சொல்கிறேன். இது நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். இது மூல வியாதிக்காக இந்த உருண்டை தர்றேன். இது ஒரு பல ரகமான மூலிகையை தயார் பண்ண அந்த உருண்டை ஒரு 12 உருண்டை தர்றேன். ஒரு 6 நாளைக்கு மட்டுமே இந்த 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 மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா காலை ஒரு உருண்டை, மாலை ஒரு உருண்டை, உணவுக்கு பின், அதாவது உள் மூலம் வெளி மூலம் என்ற இதுக்கு மட்டுமே இந்த வீடியோ போடுறேன். அதாவது உள் மூலம் என்றால் ஒரு உருண்டை வடிவத்தில், ஒரு கோழி குண்டை வடிவத்தில் ஆசான பகுதியில் 2 பக்கம் தாங்கியிருக்கு. மலம் கழிக்கும் போது அது வெளியே வரும். மலத்தை நிறுத்தினதுக்கப்புறம் அது உள்ளே போய் வரும். கொஞ்சம் கடுமையாக வலியாகும். ஒரு சில பேருக்கு பிளட்டு கூட வரக்கூடும். அப்போ அந்த வலியை பெரும்பாலும் குணமாகிறது இல்லை. எனக்கு இந்த மாதிரி மூளை வயதில் பல நாள் சிரமப்பட்டிருக்கிறேன், இந்த மாதிரி என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு தயங்கிட்டு இருக்கிறேன். யாரும் தயங்க தேவையில்லை. இது போக வெளி மூலம் என்பது ஒரு அரை இன்ச்சு என்பது ஒரு கொஞ்சம் கும்பம் ஒரு 2 ஒரு அரை விரல் அளவுக்கு வரும். ஆனால் இது வெளி மூலம். ஆனால் இந்த வெளி மூலம் என்பது என்ன, ரொம்ப கடுமையான வலி உண்டாக்கும். அதில் சில நேரத்தில் ரத்தம் கூட வரக்கூடும். ஏதாவது நம்ம ஆடைகள் அது மேல் பட்டாலும் ரொம்ப வலியாகும். அப்போ மலம் கழிக்கும் போது இன்னும் கடுமையான வலியாகும். அப்படி வலி வராது இருப்பதற்காக இந்த உருண்டை தர 12 உருண்டை, காலை ஒரு உருண்டை, மாலை உருண்டை, மொத்தம் 6 நாளைக்கு, 6 நாளைக்கு மொத்தம் 12 உருண்டை. அந்த 12 உருண்டைகளும் நீங்கள் தொடர்ந்து உணவுக்கு பிறகு எடுத்து வந்தீங்கன்னா ஒரு 6 நாள் பத்தியம் மட்டும் இருந்தால் போதும். வேறு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு பத்தியம் இல்லை, ஒரு 6 நாளைக்கு பத்தியம் வந்தீங்கன்னா சரி. அந்த 6 நாள் பத்தியம் வந்தீங்கன்னா முழுமையாக இந்த உருண்டையினால் உங்களுடைய மூல வியாதியை நல்லா குணப்படுத்த முடியும், உறுதி சொல்கிறேன். என்னடா எவ்வளோ பேர் மூல வியாதிக்கு நிறைய மருந்து கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, இந்த ஆள் ரொம்ப உறுதி சொல்கிறேன்னு. நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்க ஐயா. ஒரு முறை வந்து பார்த்து இந்த மருந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 10 பேருக்கு நீங்களே சொல்லுவீங்க. இதுதான் உண்மையான விஷயம். சும்மா நான் பயில்ஸுக்கு மருந்து தர்றேன், நான் அங்கே மருந்து தரேன், இது மருந்து தரேன்றதெல்லாம் ஒரு சிலருக்கு நல்லாகு. ஆனால் உறுதியும் நல்லாகும்னு உறுதி சொல்கிறேன். நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க ஐயா. இந்த மூலமே எப்படி குணமாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். எப்படி வாடி வதங்கி போகுது, மூலமே இல்லை. ஏன் கூட மாதம் மாதம் வாங்கி சாப்பிட்ற அவசியம் இல்லை. ஒரே ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க. இது உறுதியான சொல்கிறேங்க ஐயா. இது எந்த வித மாற்றம் இல்லை, நம்பிக்கை, பக்க விளைவு ஏதும் கிடையாது. நாட்டு மருந்து எங்களுக்கு அனுபவம் மூலம் நாங்கள் வைத்தியர். பக்க விளைவுன்னா இதை எடுத்துக்க மாட்டோமே. இதெல்லாம் பக்க விளைவு மருந்து. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், எந்த மாற்றமும் இல்லை, தயக்கம் இல்லை. இது சர்க்கரை வியாதிக்கு தயாரிக்கப்பட்ட மூலிகை தைலம். அதாவது சர்க்கரை வியாதி புண்ணுகள், கால் அடிப்பாதம், மேல் பாதம் உள்ள புண்ணுகள், விரலில் உள் சந்துகள், அந்த அக்கட்டில் போன்ற எத்தனை வியாதிகள் இருந்தாலும் சரி, அந்த காலில் ஏற்படுகிற புண்ணுகளுக்கு இந்த மருந்து சிறப்பான மருந்தாகும். இது மட்டும் இல்லை, இது போல் சொறி சிரங்கை படை போன்ற நோய்களுக்கு இந்த மருந்தாகும். நமக்கு கரும்புள்ளிகள், தேமல், இந்த மாதிரி முகத்தில் எனக்கு அருவருப்பு இருக்க எனக்கு மருக்கள், இந்த மருக்களை போன்ற எது இருந்தாலும் சரி, இது உடனே இது 10 நாளைக்கு வச்சா அது உதிர்ந்து விடும், அப்படியே சுருங்கி விடும். ஏதோ ஒரு வகையில் உள்ள இது அதிலிருந்து அந்த நோயை குணமாக்கிடு.
இந்த மாதிரி தோல் வியாதி 230 வகை தோல் வியாதி இருக்குது. எந்த வித தோல் வியாதிக்கு ஒரே மருந்தாகும். இது பல வித மூலிகை தயார் பண்ண சிறப்பான தைலமாகும். நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். ஏதோ ஒரு 10 பேர் சொல்லுங்க ஐயா, இதை மக்கள் பயன்படுத்தி எல்லாரும் பயனடைந்து வரட்டுங்க ஐயா. 10 பேர் ஷேர் பண்ணுங்க, அவங்க நல்லா இருக்கட்டு. நேராக வரவங்களுக்கு இந்த மாதிரி சுகருக்கு மருந்து நேராக உட்காந்து அவர்களுக்கு இந்த மருந்தை எப்படி விளக்கம் சொல்லி தந்து விடுவேன். இது நேராக வர முடியாத உள்ளவர்களுக்கு மட்டும் இது மாதிரி பார்சல் அனுப்பிடுவேன். எதோ கொரியரையோ அல்ல போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து அனுப்பிடுவேன். அவங்களோட அட்ரஸ் என்னோட வாட்ஸ்அப்புக்கு போட்டுக்கிட்டால் போதும். இந்த பொருள் வந்து அவங்களுக்கு போகும் சேரும் வரையும் நானே பொறுப்பாகும். இந்த பொருளை சேர்ந்ததுக்கப்புறம் அது என்ன சாப்பிடுற முறையில் நான் இங்கிருந்து ஃபோன் போட்டு சொல்லிடுவேன். பட் இதுக்குள்ள உள்ள பார்சல் இருக்கிற டப்பாவில் அது மேலே ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கிறேன். அது மட்டும் உள்ளே எழுதி வச்சிருக்கிறேன். எப்படி சாப்பிட்ற முறைகளை நீங்கள் எனக்கு ஒரு முறை கால் பண்ணீங்கன்னா போது என்ன விளக்கத்தை நான் நேரடி சொல்லிவிடுவேன். நன்றி, வணக்கம்.
ஓகே மக்களே, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ramakrishnan ayya கிட்ட இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக சொன்னாருங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நோயில் இருக்குது, உங்களுக்கு வந்து தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு கான் பண்ணுங்கள். ஸோ கால் பண்ணிவிட்டு அவர்கிட்ட நல்லா ஆலோசனை போட்டுட்டு உங்களுக்கான மருத்துவத்தை பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்லேயே வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் தாராளமாக கீழே கொடுத்த நம்பருக்கு கான் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.